ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அரிசி வடகம். வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவுகளை எங்களுக்கு கொடுங்க. வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து 4 படி மாவு எடுத்திருக்கேன். ஈர அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம், இல்லை கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ 4 படி மாவுக்கு நான் 4 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். ஒரு படிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கணக்குக்கு நான் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு புளிஞ்சு வச்சுருக்கேன். அப்படியே புளிஞ்சால் காரல் வாடை அடிக்கும். ஜீரகம் 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் சேர்க்குறவங்க சேருங்க, இல்லைன்னா ஓமம் சேர்க்குறவங்களும் சேர்த்துக்கலாம். மிளகா நான் 20 மிளகா எடுத்திருக்கேன். காரமான மிளகான்றதுனால. நீங்கள் காரம் இல்லைன்னா ஒரு 30-35 மிளகா கூட சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. கல்லுப்பு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். உப்பு வந்து முக்கால் திட்டம் மட்டும் போடுங்க, முழு உப்பு போட்டுறாதீங்க. ஏன்னா வடகத்துக்கெல்லாம் முக்கால் திட்டம் போட்டாலே உங்களுக்கு முழு உப்பு அளவுக்கு வந்துடும் பொரித்து சாப்பிடும்போது. பெருங்காயம் எடுத்திருக்கேன். நான் தூள் பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெந்நீரில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் மாவு 4 படி மாவு உங்களுக்கு எடுத்திருக்கேன். 4 படி மாவுக்கு நான் 8.5 9 படி தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அளவு வந்து இந்த ஒரு படி கணக்கு தான். ஒரு படிக்கு வந்து ஒரு படி அளவு தண்ணி, இதுதான் கணக்கு உங்களுக்கு. நான் பண்ணுறது வந்து குச்சி வடாமும் ஓமப்பொடி வடாம் அந்த மாதிரி பண்ண போகிறேன். அதனால் 1க்கு 2 தான் அளவு தண்ணி. இப்போ வந்து நம்ம தண்ணியை கொதிக்க வச்சிடறோம். இப்போ 4 படி மாவு எடுத்ததுனால 8 படி தண்ணி ஊற்றிருக்கேன் நான் இதில். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நான் எலுமிச்சம்பழச்சாறுலேயே கொஞ்சம் உப்பு போட்டதுனால இதில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். முக்கால் திட்டம் தான் உப்பு போடணும். அதனால் பெருங்காயத்தூளும் போட்டுக்கிறேன். ஒரு 50 கிராம் பெருங்காயம் நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மிளகாயை போட்டுருங்க. இது ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால நான் ஒரு 20 மிளகா தான் எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் ஒரு 10 மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். வடகம் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சோன்னே ஜீரகம் போடுங்க. முன்னாடியே ஜீரகம் போட வேணாம். ஏன்னா ஜீரகம் ரொம்ப நேரம் கொதிச்சா வடகத்தோட கலர் வந்து ப்ரௌன் கலராக மாறிடும். அதனால் ஜீரகம் போட்ட உடனேயே நீங்கள் இந்த மாவை சேர்த்துருங்க. இதுக்கு மாவு கரைச்சி வைக்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் அப்படியே கொட்டி சேர்த்துடலாம். இப்போ கொட்டி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம எலும்புச்சம்பழ சாறு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சாறை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உள்ளே செலுத்திடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு சரியாக கலப்படாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த இப்படி ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து எலும்புச்சம்பழ சாறை நீங்கள் இதில் சேர்த்திடுங்க. சேர்த்திட்டு தண்ணி கூட இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. அரிசி மாவு வேகும்போது ஃபுல் தண்ணியும் வாங்கிரும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு எல்லா தண்ணியும் வாங்கிருச்சு. எவ்வளோ இறுகிருச்சு பாருங்கள். இன்னும் நேரம் ஆக ஆக உங்களுக்கு இறுகி கொடுத்துரும் உங்களுக்கு. இதை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஆற வச்சுருங்க. இப்படியே ஆற வச்சாலும் சரி, ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சாலும் சரி, ஆற வச்சுட்டு கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. மாவு கெட்டியே இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு பிழியறது ரொம்ப கஷ்டமாயிரும், வராது. மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு நான் வந்து இப்போ சீவல் மாதிரி ஒரு இது போடுறேன். அதுக்கு முன்னாடி சுவாமி கும்பிட்டுக்கிறேன். பிள்ளையார் பிடிச்சி வச்சு எந்த வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியும் சுவாமி கும்பிடுவாங்கள்ல, அதுதான் நான் இப்போ பண்ணுறேன். தண்ணியில் நல்லா கையை முக்கிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா அப்படி பிசைஞ்சு கொடுத்துருங்க.
பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மாவு கட்டி கட்டியாக இருந்தால் உங்களுக்கு வராது. இந்த மாதிரி மாவு நல்லா நைஸாக இருக்கணும். என்ன கை கொஞ்சம் எரியும் மிளகா சேர்த்துருக்கிறதுனால. எண்ணெயோ இந்த மாதிரி தண்ணியோ தொட்டு இது பண்ணிக்கோங்க. ஆனாலும் எரியதான் செய்யும். பாருங்கள், இந்த மாதிரி சீவல் மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கவரில் புழியலாம், இல்லை ஈர துணியில் லைட்டாக ஈரமாக இருக்கிற துணியில் நீங்கள் புழிஞ்சுக்கலாம். சாயம் போகாத துணியாக இருக்கணும். பிளாஸ்டிக் கவர்னால் வடகம் சீக்கிரம் வந்துடும். இப்போ வந்து இந்த குச்சி வடா மாதிரி போட போகிறேன் நான் வந்து. இது வந்து நான் சின்ன கண்ணாக எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய கண்ணாக இருக்கிறது கூட நீங்கள் எடுத்துக்கலாம் ஓட்டை. அப்படி இல்லை நாங்கள் செப்பில் புளியலைங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது புளியறதுக்கு அப்படின்னா இன்னொரு ஐடியா சொல்லித்தரேன். பிளாஸ்டிக் கவரை எடுத்து முக்கோணமாக அதில் செஞ்சு கோன் மாதிரி செஞ்சுருங்க. செஞ்சுட்டு இந்த மாவை அதில் போட்டு லைட்டாக கீழே கட் பண்ணி விட்டு அப்படியே கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி கேப் கேப்பாக போட்டு நல்லா இது பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து இது 2 நாள் காஞ்சாலே போதும். ஏன்னா நான் ரொம்ப லேசாக போட்டிருக்கேன், அதனால் எனக்கு 2 நாள்லேயே காஞ்சிருச்சு. நீங்கள் ஒரு 3 நாளில் காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது சீவல் வடகம் எவ்வளோ நல்லா காஞ்சி வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து நான் 2 நாள் தான் காய வச்சேன். ஏன்னா வந்து நான் லேசான இதில் போடினதுனால 2 நாள்லேயே எனக்கு நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் ஒரு 3 நாள் நல்லா 2 நாள் நல்ல வெயில்லையும் ஒரு நாள் நிழல் காய்ச்சலாகவும் காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம இதுக்கு எந்த கெமிக்கலுமே சேர்க்கலை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம பண்ணினோம். இது செய்ய கஷ்டமாக இருந்தால் கூட சாப்பிடும்போது அந்த கஷ்டம்லாம் மறந்து போயிடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வருதுன்னு. குழந்தைங்க வெறுமையே சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. ஓமம் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து எண்ணெயும் உங்களுக்கு அவ்வளோவா குடிக்காது. நம்ம எந்த எக்ஸ்ட்ரா பொருளுமே ப்ரிசர்வேட்டிவோ வேறு எந்த சோடாப்பு அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஆனாலும் பாருங்கள், நல்லா பொறு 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 பொறுன்னு வரும் உங்களுக்கு. நான் எப்படி காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பொறு பொறுன்னு வருது. கடினமாகவே இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். வேறு எந்த பொருளுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா பொருளையும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். நான் இதிலையே வந்து கூழ் வடாமும் பண்ணியிருக்கேன் அரிசியிலேயே. எங்களுக்கு இப்படி செப்பில் புளிய முடியலைங்க, இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, கையை வச்சு பிசைஞ்சா எரியுதுங்க, அதனால் எங்களுக்கு இப்படிலாம் வேணாங்க, ஆனால் இந்த வடகம் எங்களுக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் இன்னொரு ஈஸி மெத்தடு சொல்லித்தரேன். இப்போ நம்ம எடுத்த அளவு எல்லாமே அதே அளவு தான். ஆனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு படி மாவுக்கு 4 படி தண்ணி வச்சுக்கணும். 1க்கு 4 மடங்கு தண்ணியை இதே மாதிரி எல்லா மெத்தடும் சேம் தான். ஆனால் மாவாக போடாமல் மாவை கரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு போடணும். நம்ம அதில் வந்து மாவாக போட்டோம்ல, இதில் வந்து மாவை வந்து நல்லா மாவு மாதிரி கரைச்சிட்டு அந்த 4 படி தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் நம்ம சேர்த்த பெருங்காயம், ஜீரகம், எலுமிச்சம்பழச்சாறு, உப்பு எல்லாமே சேர்த்துட்டு இதே மாதிரி தான் மாவை கரைச்சி அதில் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா கூழ் மாதிரி வந்துடும். அதை நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து எடுத்து அப்படி ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றி ஒரு 2 நாள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வடகம் வந்துடும். இது செம்ம ஈஸி செய்கிறதுக்கு. டேஸ்ட்டும் உங்களுக்கு அதே டேஸ்ட்டு தான் வரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வருது பாருங்கள். அரிசி அப்பளம் எவ்வளோ டேஸ்ட் இருக்கும் தெரியுங்களா உங்களுக்கு.
நீங்கள் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை எனக்கு தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுகள் எனக்கு ரொம்ப வேணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் மென்மேலும் வளர்ந்துட்டுருக்கேன். இன்னும் வளர்ச்சிக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. Thank you.